Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். யமுனா தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. வெளியில வீட்டுக்கு வெளியில உட்காந்து. அந்த நேரம் பார்த்து நம்ம குமரன் போன் பேசிக்கிட்டே அங்க வெளியில வந்து யமுனாவை பாத்துறாப்ல. எதுக்காக யமுனா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க கங்காவும் வந்துடுறாங்க. ஸோ யமுனா வந்து அழுதுகிட்டே அமைதியா தான் இருக்கிறாங்க. இவங்களே ஒரு கற்பனையை நினைச்சுக்கிறாங்க. நாளைக்கு அவளுக்கு எக்ஸாம் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாம் நினைச்சு தான் அழுதுகிட்டு இருக்கலாட்டுக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு தூங்கும் போது யமுனா தூங்காம வெளியில அப்படியே அழுதுகிட்டே வெளியில வந்துடுறாங்க, வீட்டுக்கு வெளியில. அந்த நேரம் பார்த்து காவேரியும் வெளியில வராங்க தோட்டம் தேடிக்கிட்டு. அப்ப யமுனா என்ன இப்படி அழுதுகிட்டு வெளியில வந்து நிக்கிறாளே அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி போய் விசாரிக்கும் பொழுது யமுனா நடந்த எல்லாத்தையுமே காவேரி கிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம காவேரி சும்மா இருப்பாங்களா? டைரக்டா நிவினை பார்க்கறதுக்கு தான் போறாங்க. நிவினை பார்த்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்துல nivin வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லல. இல்ல இல்ல நான் வந்து பிடிக்கலன்னு மட்டும்தான் சொன்னேன், என்னால வந்து யமுனாவை வந்து அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனா காவேரி இருந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம நிவினை வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னிய எபிசோட இதோட முடிச்சுட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.